ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இனிமேல் என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம் என்று உன்னை தவிர்த்தவர்கள் இப்பொழுது நீதான் வேண்டும், என்னை எப்படியாவது ஏற்றுக்கொள் என்று உன்னிடத்தில் கெஞ்சி தவிக்கப் போகின்றார்கள். உன்னுடைய அன்பு வேண்டும் என்று ஏங்கப் போகின்றார்கள். நீ அளவு கடந்த அன்பை ஒருவர் மீது கொட்டி தீர்த்தாய். நீ எவ்வளவு தான் அன்பை கொட்டி தீர்த்தாலும் அதை புரிந்து கொள்ளாத அந்த உள்ளம் உன்னை தவிக்க விட்டு நீ வேண்டாம் என்றது. இருந்தாலும் உன்னுடைய அன்பு மாறவில்லை. நீ எவ்வளவு தான் என்னை காயப்படுத்தினாலும் என்னுடைய அன்பு மாறாது. நீ எவ்வளவு என்னை திட்டி தீர்த்தாலும், உன்னுடைய கோபத்தை கொட்டி தீர்த்தாலும் எனக்கு உன்மீது இருக்கும் அன்பு ஒரு பொழுதும் குறையாது, ஒரு அளவு கூட குறையாது என்று அவ்வளவு தைரியமாகவும் அவ்வளவு அன்புடனும் நீ அவர் மீது இருந்தாய். அவரே என் வாழ்க்கை என்று இருந்தாய். அந்த உறவு யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீ உயிருக்கு உயிராக நேசித்தாய் அந்த உறவை. அவ்வளவு அன்பு அவர் மீது உனக்கு. அவர் அருகில் இருந்தால் மட்டுமே சந்தோஷமாக இருப்பது போல உணர்ந்தாய். அவர் சிறிதாக உன்னிடம் பேசினால் கூட உன் மனது அவ்வளவு ஆனந்தமாக இருந்தது. ஆனால் உன்னை வேண்டாம் என்று அந்த உறவு தூக்கி எறிந்து விட்டது. இதற்கு மேலும் நீ என் வாழ்க்கையில் இருந்தால் என் வாழ்க்கையே வீணாகிவிடும், நீ என் வாழ்க்கைக்கு வேண்டவே வேண்டாம் என்று உன்னை தவிர்த்து விட்டு சென்றார்கள். சென்ற இடத்தில் உன்னை போல அன்பு காட்ட யாரும் இல்லை என்ற உண்மையை இப்பொழுது புன உணர்ந்து விட்டார்கள், புரிந்து கொண்டார்கள். எவ்வளவு அன்பை என் மீது அவர் கொட்டி தீர்த்தார். ஆனால் அவருடைய அன்பு எனக்கு அவ்வளவு லேசாக தெரிந்து அவரை வேண்டாம் என்று வந்தோமே, இப்பொழுது அன்பிற்காக பிச்சை கேட்கும் நிலைமை வந்துவிட்டதே என்று அவர் மனதில் உணர்ந்திருக்கின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை உதாசீனப்படுத்தியவர் இப்பொழுது உன்னுடைய அன்பு எவ்வளவு உயர்ந்தது என்பதை உணர்ந்திருக்கின்றார். அவர் வேண்டாம் என்று உன்னை விட்டு சென்றதினால் உன் மனம் எவ்வளவு காயப்பட்டு எவ்வளவு ரணமாகி நீ எவ்வளவு அழுதாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அவர் எப்படியாவது என்னிடத்தில் வந்து விடுவார் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தாலும் இதற்கு மேலும் நான் அவரை தொந்தரவு செய்ய மாட்டேன் என்று வைராக்கியத்துடன் இருந்தாய். நீ வைராக்கியத்தால் இருந்ததால் என்னவோ தெரியவில்லை, உன்னுடைய அன்பு இப்பொழுது அவருக்கு புரிந்து நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லை, என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை ஏற்றுக்கொள் என்று உன் காலடியில் விழுந்து தவிக்கப் போகின்றார்.
தூக்கி எறிந்தவரே இப்பொழுது காலடி தேடி வந்திருக்கின்றார். நீ அவரை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் இப்படி திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நிற்கின்றாய். உன் மனம் என்ன சொல்கின்றதோ அதை செய். புரியாத அன்பு இப்பொழுது புரிந்து வந்திருக்கின்றார். அவரை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு தங்கமே. சில சமயங்களில் புரியாதவர்கள் அன்பை முழுமையாக உணர்ந்த பின், அந்த பாடத்தை கற்ற பின் நிச்சயமாக தவறு செய்ய மாட்டார்கள், விட்டும் செல்ல மாட்டார்கள். இப்பொழுது நீ நேசித்தவரும் அந்த நிலையில்தான் இருக்கின்றார். இனி நீயே உலகம் என்பார். ஓ முருகா.